இதை தள்ளி விட்டுறாதீங்க. ஒரு மனிதன் எத்தனை தவறுகள் செய்தாலும் அவன் மனசு உண்மையா உருகும் அந்த நொடியிலே Sivan அவனை மன்னிச்சிடுவான். அதுதான் பிரதோஷ நேரம். இந்த உலகமே உன்னை புரியாமல் இருந்தாலும் பிரதோஷத்திலே நீ விளக்கு ஏற்றும் அந்த இரண்டு நிமிஷம் Sivan மட்டும் உன் மனசை முழுக்க முழுக்க படிச்சுக்குவான். Sivan ஐ ரொம்ப பிடிக்குமா? நம்ம சபரிமலை யாத்ரா சேனலை Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர், ஓம் நமசிவாய கமெண்ட் பண்ணுங்க. கவலைகள் நீங்கட்டும் என்று நீ ஒரு வில்வ இலை வைக்கிறியா? அது இலை இல்லை, உன் உயிரின் சுமையை Sivan இடம் ஒப்படைப்பது. அந்த மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி அளவில் Sivan உன் பக்கம் திரும்பி கேட்பான், குழந்தா, உனக்கு என்ன வேண்டும்? அதுதான் Pradosham. எத்தனை தடை, எத்தனை துன்பம் இருந்தாலும் Sivan ஐ அழைக்கும் உங்களின் ஒரே ஒரு கண்ணீர் சொட்டு அனைத்தையும் மாற்ற ஆற்றல் உடையது. பிரதோஷத்தில் நீ கேட்கும் பிரார்த்தனை உண்மையாயிருந்தால் Sivan அதை தவிர வேறெதையும் கேட்க மாட்டான். விரதத்தை முடிக்கும்போது சொல்ல வேண்டிய மனப்பிரார்த்தனை: சிவாய நம, நம சிவாய. என் கஷ்டத்தை தாங்கும் வலிமையையும் என் வாழ்க்கையை ஒளிகாட்டும் அருளையும் தருவாயாக.